அல்லாஹு தஆலா உலகத்துடைய வாழ்க்கையில முதலாவது எங்களுக்கு தந்திருக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் தான் இந்த தௌபாவுடைய காலகட்டத்தை அல்லாஹு தஆலா தந்திருக்கிறான். மேலானவர்களே, நானும் நீங்களும் இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறது இருக்குத்தானே, இது அல்லாஹு தஆலா எங்களுக்கு தந்திருக்கக்கூடிய மிக பெரும் நிஅமத்தாக இருக்குது. ஏன் இன்னும் எங்களுக்கு மௌத்து வரல, இன்னும் நாங்க கபரை சந்திக்கல, இன்னும் மஹ்ஷரை நாங்க சந்திக்கல, இன்னும் எங்கட மூச்சு பொய்த்து கொண்டுதான் இருக்குது. மேலானவர்களே, இன்னும் எங்களுக்கு தௌபாவுக்கு அல்லாஹு தஆலா காலத்தை வச்சிருக்கிறான். ரெண்டே ரெண்டு கட்டங்கள்ல ஒரு மனிதனுக்கு தௌபாவுடைய வாசல் மூடப்படுகிறது. முதலாவது கட்டம், ஒரு மனிதன் சக்கராத் அடைந்து கொண்டால், அவனுடைய அஜல், அவனுடைய தவணை அவனுக்கு முடிந்து விட்டால், அவனுக்கு கர்கராவுடைய நேரம் வந்து விட்டால், சக்கராத்துடைய நேரம் வந்து விட்டால், அதற்கு அங்கால அவனுடைய தௌபாவுடைய வாயல் அடைக்கப்பட்டு விடும். அங்கால எவ்வளவு கெஞ்சினாலும் அவருக்கு அவகாசம் வழங்கப்பட மாட்டாது, எவ்வளவு அழுதாலும் அவருக்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட மாட்டாது, எவ்வளவு தௌபா செய்தாலும் அந்த தௌபா கபூலாக மாட்டாது. ஏன்? தொண்டை குழியுள்ளுக்கு அவருடைய ரூஹ் வந்து விட்டது. அவருடைய வாழ்க்கையினுடைய அத்தனை பகுதிகளையும் அவர் நேரடியாக அவர் கண்ணூடாக அவர் கண்டு கொண்டிருப்பார். இந்த நேரத்தில் அவருக்கு தௌபாவுடைய நசீபு கிடைக்க மாட்டாது. இரண்டாவது கட்டம் தான் கயாமத்துக்கு நெருக்கமான காலத்துல மிக பெரும் அடையாளங்கள்ல ஒன்று தான் கிழக்குல உதித்து மேற்குல மறையக்கூடிய சூரியன் மேற்குல உதிக்க ஆரம்பிக்கும். மேற்குல உதிக்க ஆரம்பிக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்துல அல்லாஹு தஆலா தௌபாவுடைய வாயலை அடைத்து விடுவான். இந்த நேரத்துல மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு தேடினாலும் மன்றாடினாலும் கண்ணீர் வடிச்சாலும் அல்லாஹு தஆலா அந்த ஒட்டுமொத்த மக்களுடைய தௌபாவையும் அல்லாஹு தஆலா ஏற்றுக்கொள்ள மாட்டான். மேலான பெரியோர்களே, சகோதரர்களே, எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹு தாலா இன்னும் தௌபாவுடைய பாக்கியத்தை அல்லாஹு தாலா வைத்திருக்கிறான். இந்த தௌபாவுடைய சந்தர்ப்பம் இருக்குதானே, இது அல்லாஹ்வை நெருங்கிக் கொள்வதற்கு உலகத்துல அல்லாஹு தாலா எங்களுக்கு தந்திருக்கக்கூடிய மிக பெரும் பாக்கியமாக இருக்குது. அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ தூபு இலல்லாஹி தௌபத்தன் நசூஹா. ஏ ஈமான் கொண்ட மக்களே, அல்லாஹ்விடத்துல உண்மையான தௌபா செய்யுங்க, ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய தௌபா செய்யுங்க, ஹக்கான தௌபா செய்யுங்க, பாவத்துல இருந்து முற்று முழுதாக விடுபட்டு நீங்க தௌபா செய்யுங்க. நோம்புல, ரமலான்ல, விசேஷமான தினங்கள்ல மட்டும் எல்லாரும் ஒன்று சேர்ந்து தௌபா செஞ்சு துஆ செஞ்சுட்டு மீண்டும் அதே பாவத்தை நீங்க செய்ய வானாம். அல்லாஹ் தஆலா சொல்றான், தௌபத்தன் நசூஹா, உண்மையான தௌபா செய்யுங்க, ஹக்கான தௌபா செய்யுங்க. நீங்க தௌபா செஞ்சிட்டீங்கடா, அந்த தௌபா செஞ்சதுக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்டதுக்குரிய அடையாளம் என்ன தெரியுமா? நீங்க மீண்டும் அதே தவறுக்கு நீங்க போக மாட்டீங்க, மீண்டும் உங்களோட வாழ்க்கையில அதே தவறு நடக்காது. இதுதான் உண்மையான தௌபாவுடைய அடையாளமாக இருக்குது. நீங்க அந்த மேலான சுவர்க்கத்துல நுழையிறதுக்கு இந்த தௌபா காரணமாக இருக்கும். இது எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹு தஆலா இந்த உலகத்துல தந்திருக்கக்கூடிய முதலாவது சந்தர்ப்பமாக இருக்குது.